தமிழ் பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.
Welcome to the comment show. போன வாரம் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருந்தது உலகம், இந்தியா, தமிழ்நாடு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனுக்கு எல்லா கட்சியும் தயாராகிட்டாங்க.
ம்.
பிரதமர் மோடி வந்து இங்க மீட்டிங்கே போட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு.
மீட்டிங் முடிஞ்ச உடனே நாங்க தான் ஆட்சின்னு சொல்லி முடி அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
ம் ஆமா, இன்னொரு பக்கம் உங்க கேட்ட சின்னம் பல கட்சிகளையும் வந்து கிடைச்சிருக்கு.
ம். ம். ம்.
ஒரு உலகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எக்கனாமிக் ஃபாரம்ல போய் பல தலைவர்கள் வந்து பேசுனாங்க.
ஆமா.
ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருந்தது. வரும் நாட்கள் இன்னும் நிறைய சுவாரஸ்யத்தை எதிர்பார்க்க போறோம்.
ஆமா. ஏன்னா சீட் ஷேரிங் அதுல இருக்கும் பயங்கரமான ஒரு உள்ளடி வேலைகள்லாம் நடக்க போகுது.
காரணம் தமிழ்நாடு எலெக்ஷன்.
எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்
சரி, ஓகே. நிறைய கேள்விகள் வந்திருக்கு. ஷோக்குள்ள போயிருவோம். ஷியாமுங்கிற நேயர் வந்து கிரீன்லாண்ட் கிரீன்லாண்ட்னு பேசிட்டே இருக்காரு ட்ரம்ப். அந்த கிரீன்லாண்டை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம் ஓகே.
ம்.
கிரீன்லாண்டில் வந்து மொத்த மக்கள் தொகைன்னு நீ பாக்குறப்ப ஐம்பத்தாறாயிரம் பேர் தான்.
ம். அவ்வளவுதானா?
அந்த மொத்த நாட்டுக்குமே அவ்வளவுதான். அதை டெரிட்டரின்பாங்க.
ம்.
டென்மார்க்குக்கு கீழே தான் வருது. அது டென்மார்க் ஆட்சியின் கீழே தான் இருக்கு.
ம்.
இதை கோடம்பாக்கம் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வார்டு கோடம்பாக்கத்துல நூத்தி முப்பத்தி ஏழாவது வார்டுலயே ஐம்பத்தெட்டாயிரத்து அறுநூத்தி இருபது பேர் இருக்காங்க.
ம். ம்.
அந்த வார்டை விட மக்கள் தொகை கம்மியா இருக்கிற ஒரு பெரிய டெரிட்டரி அல்லது நாடுன்னு சொல்லலாம் கிரீன்லாண்டை.
அவ்வளோ பேரா? ம்.
மொத்தம் வசிக்கிறதே அங்க ஐம்பத்தாறாயிரம் மக்கள் தாங்க.
ம். ம்.
அங்க தொண்ணூறு சதவீதம் அந்த நாட்டுக்கு எப்படி வருமானம் வருது அப்படின்னா மீன் ஏற்றுமதியால தான் வருமானம் வந்து வருது.
ம்.
அங்க காரை விட நிறைய பேர் படகு தான் வச்சிருக்காங்க.
ஓ!
அந்த அளவுக்கு நூக் அப்படிங்கிற ஒரு நகரம் தான் ரொம்ப பிஸியான நகரமா.
ம்ஹ்ம்.
ஐம்பத்தெட்டாயிரம் பேர் நம்ம திருவிழாலே பார்க்கலாம்.
<laughs>
அவ்வளவு பேர் வந்தா கூட இங்கெல்லாம் வந்து இதாதான் தெரியும்.
ம்.
ஓகே, இப்ப என்னன்னா ட்ரம்ப் ஏன் குறி வைக்கிறாரு அப்படின்னா அங்க மக்கள் தொகையே ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தொகை தான். இன்னும் பல இடங்கள்ல ஆஹ் மனித கால்கள் வைக்காத இடங்கள் பல இடங்கள் இருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் குறிப்பா நிக்கல், இரும்பு, uranium, aluminium, platinum, tungsten, ruby, titanium போன்ற தாதுக்கள் அந்த நாடு முழுக்க இருக்கு அப்படிங்கிறாங்க.
லிஸ்ட் பெருசாயிட்டே போகுது. விடுவாரா ட்ரம்ப்? ஆ?
இன்னொன்னு என்னன்னா அந்த உலக அதிகமா நிலப்பரப்பு கொண்ட நாடுகள் பட்டியலில் பாக்குறப்ப இது பன்னெண்டாவது இடத்துக்கு வருது. இது நாடுன்னு சொல்ல முடியாது, டென்மார்க்கில தான் வருது.
ம். ஒரு நாடா வச்சுக்கிட்டா இது வந்து பன்னெண்டாவது இடத்துக்கு வருது.
பன்னெண்டாவது இடத்துக்கு வருது.
ம்.
முதலிடம் பாக்குறப்ப ரஷ்யா, அப்புறம் சைனா, கனடா சாரி, அப்புறம் சைனா.
ம்.
அந்த வரிசையில பன்னெண்டாவது இடம் கிரீன்லாண்டுக்கு வந்து கொடுக்கலாம்.
இவ்வளவு பெரிய நிலப்பரப்புல ஐம்பத்தாறாயிரம் பேர் தான் இருக்காங்களா?
ஆமா, இதுல வந்து முக்கால்வாசி அங்க வந்து எண்பது பர்சன்ட் வந்து அங்க பனி மலைகள் தான், பனி பாறைகள் தான்.
ம். ம்ஹ்ம்.
பெண் குவின்கள் அங்க வந்து நிறைய இருக்கு. போலார் கரடி இருக்கு.
ம்.
இன்கேஸ் ட்ரம்ப் அரெஸ்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்க, போலார் கரடி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. You are under arrest அப்படின்ட்டு.
<laughs> அப்படின்னு உள்ள பூந்து தூக்கிட்டு வந்துருவாரா? ஆ?
ஆமா,
ஆனா இப்ப பனிப்பாறைகள் நிறைய இருக்குன்றீங்க. கிரீன்லாண்டுன்னு பேர் வச்சிருக்காங்க. நான் பச்சை பசேல்னு இருக்கும்னு நினைச்சேன்.
எரிக் தி ரெட் அப்படிங்கிறவரு நார்வேல கிறிஸ்தவ பிறப்புக்கு பின்னாடி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நார்வேல வந்து பிறக்கிறாரு.
ம். ம்.
அவர் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டு வாக்குல ஐஸ்லாண்டுக்கு அந்த சமயத்துல வந்துடுறாப்புல.
ம்.
ஐஸ்லாண்ட்ல கொலை பண்ணிடுறாரு. அதனால நாடு கடத்திடுறாங்க ஐஸ்லாந்துல இருந்து அவரை.
ம்.
நாடு கடத்தினோடனே மூன்று ஆண்டுகள் வெளிநாட்டுல தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. வர்றப்போ வந்து அந்த கிரீன்லாண்டோடைய தெற்கு பகுதியில பசுமை நிலமா இருக்கு.
ம்ஹும்.
ஐஸ்லாண்டும் வந்து ஃபுல்லா ஐஸ் தான், கிரீன்லாண்டுமே ஃபுல்லா ஐஸ் தான்.
ம்.
பட் கொஞ்சம் பசுமை நிலப்பரப்பு இருக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து கிரீன்லாண்ட் பசுமை லேண்டுன்னு வந்து சொல்றாரு.
ஓ! அவர் வச்ச பேரா அது?
அது கொஞ்ச நாள் வந்து வசிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு கப்பலை புடிச்சிட்டு போய் இருபத்தஞ்சு கப்பலோட ஒரு ஐநூறு மக்களை கொண்டு வந்து வந்து தங்க வைக்கிறாப்புல.
ம். ஐநூறு தான் இப்ப ஐம்பத்தாறாயிரம் ஆயிருக்கு. ஆ.
ஆமா, அது நிறைய பேர் ஆட்சியெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இதுதான் வந்து கிரீன்லாந்து. இந்த பசுமை நிலத்தை வந்து எரிக் தி ரெட்டு, அவருடைய முடி வந்து ஒரு ரெட்டா இருக்குமா, அதனால அதுக்கும் ஒரு பேர் வச்சிருக்காங்க அவருக்கு தி எரிக் தி ரெட்டுன்னு.
ம். ம்ஹ்ம். அவர் எத பார்த்தாலும் கலர வச்சு பேர் வச்சுருவாரு போல. ஆ.
அதனால பசுமை லேண்டு கிரீன்லாண்டு தெற்கு பகுதியில மட்டும் தான் கொஞ்சம் வசிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஏன்னா ஃபுல்லா வட துருவங்கள் இருக்கிறதுனால ஃபுல்லா பனி பிரதேசம் தானே.
Okay, okay. ஓ! அதனாலதான் மக்கள் வந்து அந்த பகுதிகள்ல மட்டும் இருக்காங்க போல.
ஆமா, அண்டார்டிகால பாக்குறப்ப மூணாயிரத்தி ஐநூறு மீட்டர் அடர்ந்த அந்த ராட்சத பனிக்கட்டிகள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரிதான் இருக்கு கிரீன்லாண்ட்லயுமே. அவ்வளவு பனிக்கட்டிகள்லாம் இருக்கான்.
ம்ஹ்ம்.
அதெல்லாம் தாண்டி அங்க இருக்க தாதுக்கள் வேணும்னு சில அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்கன்னு இப்ப நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அந்த பணி. ஆமா.
ஆனா இப்ப கேட்டா அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்க வந்து கேட்கிறோம் அதை அப்படின்னு தான் ட்ரம்ப் சொல்றாரு.
ம். ஏன்னா அங்க ரஷ்யா கப்பல் நிக்குது, சைனா கப்பல் நிக்குது. அவங்கெல்லாம் வந்து நம்மள ஆக்கிரமிச்சிருவாங்க இப்படியே விட்டோம்னா. ரஷ்யா சைனா கிட்ட இருந்து கிரீன்லாண்டை காப்பாத்தி நாங்க அங்க போய் நிக்கணுங்கிறது தான் எங்களோட இது.
அது ஏன் கப்பல் அங்க நிக்குது அப்படின்னா, நான் சொன்னேன் முன்னாடி தொண்ணூறு பர்சன்ட் மீன் ஏற்றுமதி அங்கதான் நடக்குது.
ம். மீன் ஏற்றுமதியோட சேர்த்து எங்க நாட்டை உளவு பாக்குறாங்கன்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு.
ம்.
பட்டு ட்ரம்ப்போட காரணம் வெளியே சொல்றது அவர் இதுதான், பாதுகாப்பு காரணத்துக்காக நாங்க வந்து கிரீன்லாந்து அபகரிக்க பாக்குறோம்னு. பட் அங்க நிறைய கனிமங்கள் இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
அவர் ஆனா அபகரிப்புங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாரு. நாங்க வாங்கிக்கிறோம், விலைக்கு கொடுங்க வாங்கிக்கிறோம்னு தான் டென்மார்க் கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ஓகே, ஆனா வாங்கிட்டாங்கன்னா யூரோப்பியன் யூனியனுக்கும் ஒரு த்ரெட்டா அவங்க வந்து பாக்குறாங்க. இது ஒரு பெரிய சர்வதேச ஒரு பிரச்சனையா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். போன வாரம் ஆளுநர் வந்து வாக் அவுட் பண்ணாரு. அதை பத்தி நம்ம ஷோல பேசியிருந்தோம். அதுல வந்து நீங்க கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி ஜனாதிபதி வந்து மணிப்பூர் விவகாரத்தை பேசுனாங்களா நாடாளுமன்றத்துல அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விகள்லாம் கேட்டிருந்தோம்ல. அதை வச்சு ஒரு கேள்வி வந்து வந்திருக்கு. மணிப்பூர்ல அந்த அன்னைக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கரெக்டா நீங்க கேட்டிருக்கீங்க, மணிப்பூர் வந்து அவங்க பேசுனாங்களா ஜனாதிபதி, இந்திய அளவுல நடந்த ஒரு பிரச்சனையை அதை அவங்களோட உரையில வந்து மத்திய அரசு எழுதி கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. அதுல ஒரு கமெண்ட்டுக்கு இருபத்தஞ்சு லைக் வந்திருக்கு. அது என்னன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அந்த இதை. ஏன்னா அந்த மணிப்பூர்ல பல பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது. அதுவும் ஒரு மே நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வீடியோ வந்து வெளியாச்சு. அதுல ரெண்டு மூணு பெண்களை வந்து நிர்வாணமா துரத்திட்டு வந்தாங்க. ஒரு ஆண் கும்பலே துரத்திட்டு வந்தது, போலீஸ் வேடிக்கை பார்த்தது. அந்த வீடியோ வந்து இந்தியாவோட ஆன்மாவையே உலுக்கி எடுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஆமா, அந்த பெண்களை அடிச்சுக்கிட்டே வேற வந்தாங்க நிர்வாணமா.
ம் அடிச்சு ஆமா அடிச்சுக்கிட்டே வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் தான் அந்த மணிப்பூர் விவகாரமே பெரிய பிரச்சனையா மாறுச்சு இந்திய அளவுல. அந்த பெண்களுக்கெல்லாம் நீதி கிடைச்சிருக்கா, யாராவது ஒருத்தருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களாங்கிற மாதிரி ஒரு கேள்வியை தாஜ்தீன் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு ஒரு வருத்தமான பதில் என்னன்னா, எந்த இதுலையுமே நீதி கிடைக்கல அப்படிங்கிறதான் உண்மை. இதுல இன்னொரு கொடூரம் என்னன்னா, கடந்த ஜனவரி பதினொன்னாம் தேதி, இந்த ஆண்டு பிறந்ததுக்கு அப்புறம் ஜனவரி பதினொன்னாம் தேதி ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட ஒரு மணிப்பூர் பெண் மரணம் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல, ரெண்டரை வருஷமா வந்து நீதிக்காக அவங்க உயிரை மட்டும் கையில பிடிச்சிட்டு இவ்வளவு நாள் போராடிட்டு இருந்தவங்க இப்ப உயிரிழந்திருக்காங்க. அந்த கொடுமையும் நடந்திருக்கு. அவங்களுக்கு நடந்த அந்த கொடுமையோட எஃப்ஐஆர் எல்லாம் படிக்கும்போது அவ்வளவு கொடூரமா தான் இருக்குது. அந்த மே பதினஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த வன்முறை வந்து உச்சகட்டத்துல இருந்திருக்கு. அப்போ வந்து இம்பாலில் உள்ள ஒரு ஏடிஎம், அந்த ஏடிஎம்ல இருந்து அவங்க பணம் எடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு நாலு பேர் வந்து அவங்கள தூக்கி கார்ல போட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க குக்கி பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. அந்த நாலு பேரும் மேத்தி அப்படிங்கிற அந்த இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க இந்த ரெண்டு தரப்புக்கும் தான் வந்து கலவரமே வெடிச்சுது, இன கலவரமா வெடிச்சுது. இவங்க கூட்டிட்டு அந்த இம்பாலோட அவுட்டர் அந்த புறநகர் பகுதிக்கு போகும்போது அங்க ஒரு இடத்துல நிறுத்தியிருக்காங்க. அங்க நிறைய மேத்தி இன பெண்களும் இருந்திருக்காங்க. அந்த பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவளை கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. இங்க நீ துப்பாக்கியை யூஸ் பண்ணினா சவுண்டு கேட்கும், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, போலீஸ் வந்துருவாங்க, அதனால இங்கே வேணான்னு அந்த நாலு பேரும் அவங்கள கார்ல ஏற்றிட்டு ஒரு மலை உச்சிக்கு போய் அதுல மூணு பேர் ஒருத்தர் பின் ஒருத்தரா வந்து அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அதுல மூத்தவரா தெரிஞ்ச அந்த நாலு பேர்ல மூத்தவரா தெரிஞ்ச ஒரு நபரோட காலை பிடிச்சு கதறியிருக்காங்க, என்னை விட்டுருங்க, எங்க அம்மா அப்பாவை பார்க்கணும், இனிமே நான் இம்பால் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு கதறியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க காதுலே விழுகலை. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த காரை எடுத்துட்டு மலையில இருந்து இறங்கும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க கார்ல இருந்து வெளியே போய் விழுகிறாங்க. விழுந்ததுக்கப்புறம் அங்கேயே விட்டுட்டு போயிடலான்னு அந்த கும்பல் வந்து போயிடுது, அந்த நாலு பேர் கும்பல். அப்புறம் ஒரு ஆட்டோக்காரர் வந்து அதை பார்த்துட்டு அந்த காய்கறி கூடைகளுக்கெல்லாம் நடுவில் அவர் பயத்தில், ஏன்னா நம்ம இவங்களை காப்பாற்றி கூட்டு போகிறோம்னு தெரிஞ்சால் நம்ம உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை மறைச்சு வச்சு தான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காரு அந்த ஆட்டோக்காரர், போலீஸ் கிட்ட மட்டும் போயிடாதீங்கன்னு அவங்க அவங்க அவர்கிட்டையும் அழுதுருக்காங்க. நான் போலீஸ் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, அவங்க வந்து எல்லா இடத்துலையும் வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாநில நிர்வாகமே ஒன்றுமே இல்லைங்கிறது தான் அந்த வார்த்தையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மணிப்பூர்ல அந்த டைமில் அப்படி தான் இருந்திருக்கு. அப்புறம் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. பல மருத்துவமனைகள்லையும் வந்து அவங்கள வச்சு பார்த்துருக்காங்க. கடைசியாக ஜனவரி பதினொன்றாம் தேதி அவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இப்போ அவங்க குடும்பத்தினர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த சம்பவம் நடந்தப்போ பதினெட்டு வயசு தான், இப்போ இறக்குறப்ப இரு இருபது வயசு அ முடிஞ்சிருக்கு. அவங்க குடும்பத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அவங்க அம்மா சொல்றாங்க, என்னோட பெண்ணோட அந்த கர்ப்பப்பையெல்லாம் சிதைஞ்சு போச்சு, அவ வந்து நீதிக்காக தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தா, இனிமே நாங்க எதை வச்சு யார்கிட்ட போய் நீதி கேட்கறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை வந்து முதல்ல ஒரு ஜீரோ எஃப்ஐஆர் எங்க நடந்ததுன்னு இல்லாம ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல போடுறது தான் அந்த ஜீரோ எஃப்ஐஆர். ஜீரோ எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த விசாரணையும் நடத்தல. அப்புறம் மே மாசத்துக்கு அப்புறம் ஜூலைல வந்து அதை சிபிஐக்கு மாத்துனாங்க எல்லா வழக்குகளையும். சிபிஐ ஆனா அதுல வந்து ஒரு விஷயத்தையுமே பண்ணல. அஹ் ஒரே ஒரு வழக்குல தான் ட்ரையல் வரையுமே வந்திருக்கு, கோர்ட்ல அந்த விசாரணை வரையுமே வந்திருக்கு. அது எந்த வழக்குன்னா அந்த வீடியோ வந்த வழக்கு. வீடியோல அந்த பெண்களை துரத்துனது நம்ம ஆரம்பத்துல சொன்னதுல மட்டும் ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணி அது வந்து கோர்ட் வரையும் வந்திருக்கு. வேற எந்த வழக்குலையுமே சிபிஐ வந்து ஒரு ஆமை வேகத்துல கூட செயல்படல அப்படிங்கிறதான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ வீடியோ வந்திருந்தாதான் நாங்கள் வழக்கே போடுவோங்கிற ரேஞ்சில் தான் சிபிஐ வந்து வேலை பார்த்துருக்காங்க இந்த மாதிரி வழக்குகளில். பட் அரசியல் சம்மந்தப்பட்ட வழக்குன்னா அவங்க வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இந்த வழக்குகள்லாம் ரொம்ப அலட்சியமா மெத்தனமா இருக்காங்க. பட் பிரதமர் மோடி வந்து பெண்கள் பாதுகாப்பு தான் எங்களோட உரி உரிமை, முன்னுரிமை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் ஒரு ஆளுக்கும் நீதி கிடைக்கல அப்படிங்கிறதான் இந்த கேள்விக்கான பதில். பிரவீன் ஹபீப் அப்படிங்கிற நேயர் வந்து கவர்னரை வச்சு திமுக மற்ற பிரச்சனைகளை மறைச்சிடுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்டிருக்காரு.
ஆமாம், அதுதான் உண்மை.
ம்.
இருவோட தத்துவம் மாதிரி இவங்க ஆனவனா கவர்னரை தூக்கிட்டு வந்துருவாங்க, இல்லாட்டி இல்லாத பிரச்சனைகள்லாம் தூக்கிட்டு வந்தாங்க கடந்த காலங்களை நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்.
குறிப்பா சொல்லணும்னா Tamil Nadu governor R N Ravi மாறவே கூடாது, அவர் மாறாம இருந்தா மட்டும்தான் திமுக திருப்பி ஆட்சிக்கு வர முடியும்னு சொன்னவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
நாங்க ஈஸியா ஜெயிச்சிருவோம், எங்க வேலையை ஈஸியாக்கிடுறாருன்னு ஒரு இன்டைரக்ட் பதில் இல்ல, அது டைரக்டாவே நம்ம எடுத்துக்கலாம். இவர் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கட்டும், அது எங்களுக்கு மைலேஜ் ஆகுதுங்கிற மாதிரி அவர் சொன்னாரு.
உண்மைதான். இன்கேஸ் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திமுக ரொம்ப டஃபா இருந்திருக்கும். மத்தியில பிஜேபி இருக்கிறது இங்க திமுகவுக்கு ஒரு நன்மைன்னே வந்து சொல்லலாம்.
சாதகமா இருக்கு. ம்.
ஆனா ஒன்னா கவர்னர் எடுத்துட்டு பாத்தீங்களா, ஒரு கவர்னர் பண்றது அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க மட்டும் அப்படி பண்றாங்க.
ம்.
பக்கத்துல நம்ம கேரள மாநிலத்துல பார்த்தோம், எடிட் பண்ணி ஒ-, ஒட்டி பேசினாரு.
ம்.
பக்கத்துல கர்நாடகா கவர்னர் இங்க இருக்கிற ஃபாலோ அப்படியே வந்து பண்ணாரு.
ம்.
இங்க இருக்கிற அதான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா சொன்னோம்னா எப்பப்பெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டுல அப்பப்பெல்லாம் வந்து மத்திய அரசு கவர்னர் அப்படிங்கிறத இழுத்துருவாங்க.
ம்.
குறிப்பா இதே தமிழ்நாடு அரசாங்க ஊழியர்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிற மாதிரி இருந்தது. அப்ப எடுக்கவும் செஞ்சாங்க. நான் சொல்றது இந்த ஜனவரியில கிடையாது, ஒரு தீபாவளிக்கு முன்னாடி.
ம். ம்.
அப்ப அந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை வந்து கொண்டு வந்தாங்க, தொகுதியை குறைக்க போறாங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் பிஜேபி அமித்ஷா வரைக்கும் பதில் சொன்னார் அவரு, நாங்க எங்கேயும் சொல்லவே இல்லையே, அதை அவங்க சொன்னா கூட குறைக்க போறாங்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ம். ம்.
இன்னும் அதெல்லாம் வந்து பேச்சளவோட கூட இல்ல.
அது கொஞ்சம் அதிருப்தி ஆயிடுச்சு. அதாவது அதெல்லாம் பேசணும் தான், ஆனா வந்து இவ்வளவு பெருசா நாங்க இப்பவே பேசுறோம்னா எங்க கொஞ்சம் அதிருப்தியை மறைச்சிக்கிறோங்கிற மாதிரி தான் டிஎம்கே பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த கரெக்டா அன்னைக்குதான் அரசாங்க ஊழியர்கள் வந்து என்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்கன்னு அறிவிச்சுவாங்க, அன்னைக்கு அதை அறிவிச்சு விட்டு அரசாங்க ஊழியர்கள் போராட்டமே நடக்காம ஒரு இது பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணாங்க.
ம். ஆமா.
ஆனா ஒன்னும் அதே மாதிரிதான் மத்திய அரசாங்கமும் நமக்கு அதெல்லாம் உண்மைதான், நிதி தரலைங்கிறது உண்மைதான், டீலிமிட்டேஷன் வரப்போகுதுங்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனா எந்த சமயத்துல கையில் எடுக்கிறாங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
கூட பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, பெரிய அறிக்கையா வந்து கொடுத்தாருல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை பாருங்க அப்படின்னு.
ம். ஆமா. ம். ஆமா.
உம்
தமிழ்நாடே என்டிஏவோட இருக்கு அப்படின்னு பிரதமர் சொன்னதுக்கு நிறைய பட்டியல் போட்டிருந்தாரு. பட்டு உண்மைதான், நீ அவரு அவரே கேள்வி கேட்டதுலேயே பதில் இருக்கு. ஆளுநர் வச்சு ஒரு மாதிரி இங்க ஆட்சி மேல இருக்க பிரச்சனைகள்லாம் திசை திருப்பி இவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, லோக் பவன் பக்கம் பாருங்க, சட்டமன்றத்திலாம் பாத்துறாதீங்கிற மாதிரி தான் அவங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி அதுவும் ஒரு அரசியல் தான்.
ம். ஜான்சன் அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கமெண்ட் போட்டிருக்காருன்னா, போன வாரம் நம்ம நே நேரு அம்பேத்கர் பத்தி பேசியிருந்தோம். அதுல வந்து அந்த ஹிந்து கோட் பில்லை வந்து நேரு அமைச்சரவை ஏத்துக்கல அப்படிங்கிறதுனால தான் அம்பேத்கர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். அதுல வந்து நேரு வந்து ஹிந்து கோட் பில்லுக்கு எதிரானவரா இல்லை, அவரோட அமைச்சரவையில இருக்கிறவங்க சில பேரை வந்து அவர் இது பண்ண முடியாதனாலதான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அது உண்மைதான். ஏன்னா வந்து நேரு வந்து ரொம்பவே முற்போக்கா சிந்திக்கக்கூடிய ஒரு ஆளா தான் வந்து அந்த டைம்ல வந்து இருந்திருக்காரு. அம்பேத்கர் கிட்ட அவர் சொன்னதுமே, நீங்க சிந்திக்கிறது நம்ம நாட்டுக்கு ரொம்ப முற்போக்கா இருக்கு, அவ்வளவு மாடர்னா நம்ம நாடு மாறல அப்படின்லாம் விளக்கம் சொல்லியிருக்காரு. அதுக்கு அம்பேத்கருமே நம்ம தான் அதை பண்ணணும், அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்லாம் பதில் சொல்லியிருக்காரு. இந்த ஹிந்து கோட் பில் மட்டும் இல்லாம இந்த மைனாரிட்டி விவகாரங்கள் இப்போ வரையும் நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கிறோம், பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது. அந்த டைம்ல வந்து இந்தியா பார்ட்டிஷன் ரெண்டா பிரியுது, பாகிஸ்தான் தனி நாடாகுது. ஜின்னா ஒரு பக்கம் வந்து முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானோட கவர்னர் ஜெனரல் ஆகுறாரு, இந்த பக்கம் நேரு வந்து பிரதமர் ஆகுறாரு. மவுண்ட் பேட்டன் தான் கடைசி வைஸ்ராயா வந்து இருக்கிறாரு. அவர் தான் இந்த நடைமுறையை ஒரு தலைமை தாங்கி செஞ்சு வச்சாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோடு கிழிக்கிற வேலை, அந்த பார்டரை பிரிக்கிற வேலை வந்து சிரில் ராட்கிளிஃப் அப்படிங்கிறவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அவர் தலையை பிச்சுக்கிட்டு இது எப்படி பண்ண போறோம், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப யோசிச்சு அவர் பண்ணிட்டு இருக்கும்போது, இதுதான் கடைசி டேட், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்குள்ள இதெல்லாம் நடந்திருக்கணும்னு மவுண்ட் பேட்டன் சொன்னதுனால அவசர அவசரமா ஒரு விஷயம் நடந்து பார்ட்டிஷனும் நடந்து முடியுது. அதுல பெரிய கலவரம் வந்து வெடிக்குது. எங்கன்னா லாகூர் லாகூர் பஞ்சாப்லாம் வந்து பா பாகிஸ்தான் லாகூர் வந்து பாகிஸ்தானுக்கு போகுது, பஞ்சாப்ல பாதி வந்து பாகிஸ்தானுக்கு போகுது. அங்கெல்லாம் வந்து சீக்ஸ் முஸ்லிம்ஸுக்கு இடையில ஒரு பெரிய கலவரம் வருது, பலர் வந்து கொல்லப்படுறாங்க. இந்த சைடு பெங்கால், அதுல வந்து அந்த பெங்கால்ல பாதி வந்து பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொடுத்துட்றாங்க. அங்கேயுமே வந்து இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கிடையே பெரிய கலவரம் வந்து அங்கேயும் நிறைய கொலைகள் நடக்குது. கல்கத்தாவை பொறுத்தவரையும் அந்த பிரச்சனை எப்படி முடியுது அப்படின்னா, மகாத்மா காந்தி மூணு நாள் வந்து அங்கே போய் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அந்த உண்ணாவிரதத்தை பார்த்துட்டு அங்கே உள்ள மத தலைவர்கள்லாம் வந்து நாங்கள் கலவரத்தை கைவிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒற்றையாளாக வந்து அதை நிறுத்திடுறாரு. பட் இந்த பஞ்சாப் லாகூர்லலாம் நிறுத்தவே முடியல, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அப்போ வந்து வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு ஐடியா வந்து சொல்றாரு.
அஹ் என்ன சொல்றாருன்னா, ஒரு மைனாரிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம பண்ணிக்கலாம், அங்க இருக்க இந்துக்களை இங்க அனுப்பிடட்டும், இங்க இருக்க முஸ்லீம்களை நம்ம அங்க அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கடுமையா எதிர்க்கிறாரு நேரு. நம்ம வந்து இங்க உள்ள இஸ்லாமியர்களை போய் நீங்க வெளியே நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல சொல்றீங்களா? நம்ம நாட்டை கட்டமைச்சதுல இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கும் பங்கு இருக்கு, அவங்கள எப்படி நம்ம போக சொல்ல முடியும்? நீங்க சொல்றது வந்து ஒரு சேஃப் எக்ஸ்சேஞ்சை சொல்றீங்க, நான் சொல்றது ஒரு சேஃப் கண்ட்ரியை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். மைனாரிட்டிகள் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, பாகிஸ்தான்லயும் வந்து பாதுகாக்கப்படணும். ஜின்னா வேணா அப்படி நினைக்கலாம், அங்க இந்துக்களே இருக்கக்கூடாதுன்னு, ஆனா நம்ம நாடு மதச்சார்பற்ற நாடாதான் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றாரு. ஸோ அப்படி வந்து எல்லா விஷயத்துலையுமே முற்போக்கா யோசிக்கக்கூடியவராக தான் நேரு வந்து இருந்திருக்காரு. இதுல ஜின்னாவை பத்தி பேசும்போது இன்னொரு கமெண்ட்டுமே வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அது என்னன்னா, நம்ம நாட்டோட சட்ட வரைவை வந்து வடிவமைச்ச அம்பேத்கர் எப்படி ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரோ அந்த மாதிரி பாகிஸ்தான்ல உள்ள சட்டத்துறை அமைச்சராகவும் முதல்ல இருந்தவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோகேந்திரநாத் அஹ், மண்டல் பத்தி போட்டிருக்காரு. ஆமா, அதுவுமே ஒரு ஒரு பெரிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு தனி நாடா போறாங்க. ஜின்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு வேணும்னு தான் வந்து அங்க வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. கடைசியில அந்த முஸ்லீம் லீக் ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்த பெங்கால்ல இருந்தவர் தான் வந்து ஜோகேந்திரநாத் மண்டல். அவர் வந்து அங்கே பாகிஸ்தானுக்கு போயிடுறாரு பார்ட்டிஷனுக்கு அப்புறம். அவருக்கு வந்து ஜின்னா வந்து கவர்னர் ஜெனரலா இருந்து நான் உங்களை வந்து சட்டத்துறை அமைச்சரா நியமிக்கிறேன்னு சொல்லி அந்த நாட்டோட முதற்கட்ட அந்த சட்ட வரைவை வந்து வடிவமைச்சதுல இந்த ஜோகேந்திரநாத் மண்டலுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பது வரையும் இவர் தான் வந்துட்டு அங்க சட்டத்துறை அமைச்சரா இருக்காரு. அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டுலேயே வந்து ஜின்னா வந்து உயிரிழந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு நிறைய எதிர்ப்பு, ஆஹ் அங்க வந்து அஹ் ஒரு சூழல் உருவாகுது. அதே மாதிரி இந்துக்கள் மைனாரிட்டிஸ், அங்க மைனாரிட்டிஸா இருந்த இந்துக்களையும் அஹ் தலித் மக்களையும் ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைச்சரவையிலே அவர் சண்டை போடுறாரு அஹ் ஜோகேந்திரநாத் மண்டல். இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் வந்து கொடுக்குறாங்க. அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அப்புறம் இந்தியாவுக்கே வந்துட்டாரு. இதெல்லாம் வந்து வரலாறா இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நினைவுபடுத்தியிருக்காங்க கமெண்ட்ல. நம்மளும் அதை பத்தி பேசியிருக்கோம்.
இந்த வாரம் comment show நிகழ்காலம் கிரீன்லாண்டு, கடந்த காலம் இந்தியா பாகிஸ்தானு, அதே மாதிரி மணிப்பூர் ஆளுநர் கலவையாக தான் வந்திருக்கு.
ம். மணிப்பூரை பத்தியும் பேசியிருக்கோம். ம். ம்.
இன்னும் நிறைய கேள்விகள் கேளுங்க. அடுத்த வாரம் வந்து சந்திப்போம். நன்றி.
நன்றி.
தமிழ் பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.